மெய்யினுள்ளே பாய்ந்திடும் பாரதம் என் உதிரம் தானடி.
நிறைந்த அன்பு கொண்டு நெஞ்சார நாங்கள் நேசிக்கின்ற என் அன்பு உறவுகள் அனைவருக்கும் வணக்கம். நீண்ட காலமாக இந்த நிலத்தில் நிலவி வந்த அரசியலை மாற்றி, தத்துவ கோட்பாடுகளை மாற்றி, ஒரு தூய அரசியலை உருவாகச் செய்து ஒரு நல்ல ஆட்சி மலர வேண்டும் என்கிற மகத்தான கனவோடு உங்கள் பிள்ளைகள் இந்த மண்ணிலே இந்த வரலாற்று பெரும்பணியை செய்து கொண்டு வருகிறோம். உயர்ந்த நோக்கத்தை கொண்டிருக்கிற உங்கள் பிள்ளைகள் எங்களுக்கு அதை அடைவதற்கு, அந்த இலக்கை தொடுவதற்கு, இந்த லட்சியத்தில் வெற்றி பெறுவதற்கு உழைப்பை தவிர வேறு ஒன்றும் இல்லை. எப்படி பார்த்தாலும் வெற்றிக்கு கடுமையான உழைப்பை தவிர வேறு வாய்ப்பில்லை என்ற தத்துவத்தை உள்வாங்கிய பிள்ளைகள் மிக கடுமையாக உழைத்து வருகிறோம். ஒரு மனித ஆற்றல் எவ்வளவு உழைக்க முடியுமோ அதை தாண்டி எங்கள் உடல் உழைப்பை, ஆற்றலை இதில் செலுத்தி வருகிறோம். காரணம், மாற்றம் என்பது வெறும் சொல்லாக இருந்துவிடக்கூடாது, அது செயலாக மாற வேண்டும் என்பதற்காகத்தான். இங்கே நோட்டுக்கும் சீட்டுக்கும் அலைகிற கூட்டத்துக்கிடையிலே நாட்டுக்காக உழைக்கிறதுக்கு வந்திருக்கிற இந்த பிள்ளைகளை ஒரு முறை என் அன்பு பெற்றோர்கள், என் அருமை உடன் பிறந்தார்கள் கவனிக்க வேண்டும். நான் இங்கே நிறுத்தியிருக்கிற கள்ளக்குறிச்சி நாடாளுமன்றத்திற்கு வேட்பாளராக நிறுத்தியிருக்கிற என் ஆறுயிர் இளவல், என் உயிருக்கு நீ என் தம்பி, என் உடன் பிறந்தான் ஜெகதீசன் அவர்கள் இந்த மண்ணின் மகன். நாங்கள் படம் எடுத்து திரைப்படத்துறையிலிருந்தே பேரும் புகழும் ஈட்டி வாழ்ந்திருக்கலாம். ஆனால் அதையெல்லாம் விட்டுவிட்டு படம் எடுத்தால் எங்களுக்கு வருமானம் வரும், இந்த வேலை இனமானம் காப்பது, வருமானமா இனமானமா என்று வருகிற போது இனமானம்தான் பெரிது என்று இந்த பணியை செய்ய வந்தோம். உலகில் எல்லா நாடுகளிலும் அடிமைப்பட்ட தேசிய இனங்களின் அன்பு மக்களே, உரிமை இழந்து நின்ற இனங்கள் எல்லாம் அரசியல் செய்து புரட்சி செய்து விடுதலை பெற்றிருக்கிறது, பெருமையோடு சிறந்து வாழ்ந்திருக்கிறது, இழந்த உரிமைகளை மீட்டிருக்கிறது. ஆனால் உரிமைகளை இழந்து அடிமையாக வாழ்வதற்கே அரை நூற்றாண்டுகளுக்கு மேலாக அரசியல் செய்த இனம் தமிழ் பேரினம்தான். அரசியல் என்பதை என் மக்கள் வாழ்க ஒழிக கோஷம், ஏதாவது ஒரு தலைவன் பின்னாடி போவது, அவன் படத்தை சட்டப்பையில் வைத்துக் கொள்வது, அவனுக்கு பிறந்த நாளைக்கு போஸ்ட் ஓட்டுவது, பூ போடுவது, அவர் காசு கொடுத்தால் 1000 500 வாங்கி கொண்டு வரிசையில் நின்று அதே கட்சிக்கு ஓட்டு போடுவது, இந்த நிலையை மாற்ற வேண்டும் என்று துடிக்கிறோம். அரசியல் என்பது அறிவியல், புவியியல் போல ஒரு வாழ்வியல்.
அது ஒரு கோட்பாடு. பிறப்பு சான்றிதழ் வாங்குவதிலிருந்து இறப்பு சான்றிதழ் வாங்குகிற வரை எல்லாம் அரசு தீர்மானிக்குது. அந்த அரசு அரசியல் தீர்மானிக்கிறது. அந்த அரசியலை நாம் தீர்மானிக்காது வேறு யார் தீர்மானிப்பது என்று படித்த பிள்ளைகள், கற்றறிந்த சான்றோர் பெருமக்கள் சிந்திக்க வேண்டும். கற்றவர்கள்தான் மற்றவருக்கு வழிகாட்ட வேண்டும். ஆனால் கற்றவர்கள் நல்லவர்கள் நமக்கெதுக்கு வம்பு என்று விலகிக் கொண்டால் அங்கே கயவர்கள் அந்த இடத்தை இட்டு நிரப்பி விடுவார்கள். வெற்றிடமென்றே ஒன்று உலகத்தில் இருக்காது, அங்கே காற்று இதை நிறைக்கும் என்கிறார் மாவோ. அதுபோல கற்றவர்கள் நிரப்பாத இடத்தை கயவர்கள் நிரப்பி விடுவார்கள். அதனால்தான் படித்தவர்களை, ஆக திறமை மிக்கவர்களை, தகுதி வாய்ந்த பிள்ளைகளை இந்த தேர்தல் களத்திலே நான் நிறுத்தியிருக்க காரணம் அதுதான். என் தம்பி ஒரு படைப்பாளன், திரைப்படத்துறை தொழில்நுட்பம் படித்தவன், சட்டம் படித்தவன், ஓவியக் கல்லூரியில் ஓவியம் படித்தவன். இவ்வளவு படித்து இந்த பணிக்கு செய்ய வந்திருக்க காரணம் நல்ல சமூகம் படைக்கிறது தான். ஒரு படைப்பாளி என்பது படத்தை எடுத்து மக்களை மகிழ்விப்பதல்ல, நல்ல சமூகம் படைப்பதும் படைப்பாளியின் கடமைதான் என்பதை உணர்த்துவதற்காகவே என் தம்பியை இந்த களத்திலே நிறுத்தியிருக்கிறேன். கள்ளக்குறிச்சியில் நின்று வென்று சென்ற உங்கள் வேட்பாளர் கடந்த முறை பாராளுமன்றத்தில் போய் இந்த மண்ணின் மக்களின் பிரச்சனையை, எத்தனை பிரச்சனையை எடுத்து பேசினார், எந்த பிரச்சனைக்கு தீர்வு கண்டார் என்று எண்ணி பாருங்கள். ஆனால் உங்கள் பிள்ளைகளின் இதயம் முழுக்க நிறைந்திருக்கிற தலைவர்கள், எங்களை வழிநடத்துகிற தலைவர்களை பாருங்கள். ஒரு முறை கப்பல் ஓட்டிய தமிழன், மண்ணின் விடுதலைக்கு செக்கை இழுத்த செம்மல் எங்கள் பாட்டனார் வ.உ. சிதம்பரனார், கம்யூனிஸ்ட் கட்சி தத்துவத்தை இந்த மண்ணிலே விதைத்த சிந்தனை சிற்பி சிங்கார வேலர், அயோத்திதாச பண்டிதர் எங்க பாட்டன், ரெட்டமலை சீனிவாசன் எங்க தாத்தா, இவர்களெல்லாம் எங்களுக்கு வழிகாட்டிகள். பொது உடைமை தத்துவத்தின் பிதாமகன் தோழர் ஐயா ஜீவானந்தம், எங்கள் ஐயா நல்லகண்ணு போன்றவர்களை வழித்தடங்களாக ஏற்று, தெய்வ திருமகன் தாத்தா முத்துராமலிங்க தேவர், பெருந்தலைவர் காமராஜர் போன்றவர்களை எல்லாம் எங்கள் முன்னத்தியர்களாக ஏற்று இந்த மண்ணிலே நாங்கள் நடந்து வருகிறோம். இந்த அரசியலை வழிநடத்தி வருகிறோம். கியாபி விஸ்வநாதம், அண்ணல் தங்கோ, மறைமலையடிகள், திருவிக்கா போன்ற பெருமக்கள் எல்லாவற்றையும் உள்வாங்கி எங்களுக்கென்று தனித்த கொள்கை கோட்பாடுகளை வகுக்க தேவையே இல்லாது எங்கள் முன்னவன், எங்கள் மூதாதை வள்ளுவ பெருமகனார் எல்லாவற்றையும் எங்களுக்கு பகுத்து வகுத்து தந்துவிட்டு சென்று விட்டான். மணி நீரும் மண்ணும் மலையும் அணிநிழற் காடும் உடையது அரண். முறை செய்து காப்பாற்றும் மன்னவன் மக்களுக்கு இறை என்று வைக்கப்படும். துணி உடைமை, தூங்காமை, கல்வி இவை மூன்றும் நீங்கா நில நாள்பவனுக்கு. எல்லாம் சொல்லிட்டு போயிட்டான். நான் ஒன்னும் செய்ய வேண்டியதில்லை, அவன் சொன்னபடி ஆட்சி செஞ்சா போதும். குடிதளி கோலோச்சு மாநில மன்னன் அடிதளி நிற்கும் உலகு. என்ன அர்த்தம்? பெற்ற தாய் பிள்ளைக்கு குறிப்பறிந்து எப்படி சேவை செய்வாளோ, இந்த நேரம் பசிக்கும் பாலூட்டுவாள், இந்த நேரம் உறக்க வரும் தொட்டிலில் இட்டு தாளாட்டுவாள். இப்படி எப்படி குழந்தைக்கு குறிப்பறிந்து பெற்ற தாய் சேவை செய்வாளோ அப்படி தன் நாட்டு குடிகளுக்கு தேவையறிந்து குறிப்பறிந்து சேவை செய்கிற கடமை செய்கிற தலைவனை, அமைச்சனை, மன்னனை மக்கள் போற்றி தொழுவார்கள். குடிதலி கோலோச்சும் மானின மன்னன் அடிதொலி நிற்கும் உலகு. அப்படி உங்கள் பிள்ளைகள் பெற்ற தாயை போல என் மண்ணை மக்களை பாதுகாத்து நேசித்து கடமை செய்யவே இந்த களத்திற்கு வந்தோம். என் அன்பு மக்களே, யார் யாரையோ நம்பி வாக்களித்து வெம்பி வதங்கி நிற்கிற என் மக்களே, நம்ப கூடாதவனை நம்புவதும் தவறு, நம்ப வேண்டியவனை நம்பாததும் தவறு என்கிறார் கவியரசு கண்ணதாசன். உங்கள் பிள்ளைகளை நம்புங்கள். எங்கள் திறமை, எங்கள் தகுதியை நீங்கள் பரிசோதித்து பார்க்க ஒரே ஒரு வாய்ப்பு தான் இருக்கிறது. வாய்ப்பற்ற திறமை, வாய்ப்பற்ற தகுதி வெளிப்படாது. எங்களுக்கு ஒரு வாய்ப்பை இந்த தேர்தலில் தாருங்கள், தந்து பாருங்கள். இந்த மண்ணுக்கு மக்களுக்கும் எவ்வளவு தூய உள்ளத்தோடு கடமையாற்றுகிறோம் என்று பாருங்கள். நாங்கள் யார் என்று எங்களை பாருங்கள். தான் வீழ்ந்தாலும் என் இனம் எழுந்தால் போதும், நான் செத்தாலும் சரி என் இனம் வாழ்ந்தால் போதும் என்று நின்ற ஒப்பற்ற புரட்சியாளன், தமிழ் தேசிய விடுதலை களத்திலே தன் இன்னுயிரை தந்தேனும் தாய் நிலத்தை மீட்க வேண்டும் என்று போராடிய புரட்சியாளன் பிரபாகரனின் பிள்ளைகள் என்பதை நீங்கள் கவனியுங்கள். தன்னலமற்று களத்திலே நின்று தாயின் மாரிலே கறந்த பால் போல தூய உள்ளத்தோடு நிற்கிற உங்கள் பிள்ளைகள் எங்களுக்கு உங்கள் மதிப்புமிக்க வாக்கை தந்து வெற்றி பெறச் செய்யுங்கள். எங்களின் வெற்றி உங்களின் வெற்றி, தன்மானமிக்க தமிழ் பேரினத்தின் வெற்றி. எங்கள் வெற்றி மொழி காக்கும், இனம் காக்கும், மண் காக்கும், மானம் காக்கும், காடு காக்கும், நாடு காக்கும், மக்களின் நலன் காக்கும் என்பதை நினைவில் வைத்துக் கொண்டு ஏப்ரல் 19 நடக்க இருக்கிற வாக்குப்பதிவில் மதிப்புமிக்க வாக்கை இந்த மைக்கு சின்னத்திலே செலுத்தி வெற்றி பெறச் செய்யுங்கள். என் பேரன்புமிக்க பெற்றோர்களே, உயிரினுமணி என் உடன் பறந்தர்களே, முயற்சி எடுக்க வேணும், முடிவு பண்ணி பார்க்க வேணும். முயற்சி எடுக்க வேணும், முடிவு பண்ணி பார்க்க வேணும். ஏன் மக்களெல்லாம் ஒன்னா சேர்ந்து ராசாக்கா மைக்கு சின்னத்தில ஓட்டு போடணும் ஐயாக்கா. மாற்றம் வரணும் பாரு, மாற்றம் வரணும் பாரு, நாட்டு மக்கள் நல்லா இருக்க நோக்கம் இருப்பதாரு. அந்த எண்ணம் கொண்ட சின்னத்தில ராசாக்கா நாம எல்லாருமே ஓட்டு போடணும் ஐயாக்கா. முயற்சி எடுக்க வேணும், முடிவு பண்ணி பார்க்க வேணும். ஏன் மக்களெல்லாம் ஒன்னா சேர்ந்து ராசாக்கா மைக்கு சின்னத்திலே ஓட்டு போடணும் ஐயாக்கா.
எண்ணத்தில் இனத்தின் வழிதாங்கி நிற்கிற உங்கள் பிள்ளைகள் சின்னத்தில் ஒளிவாங்கியை ஏந்தி வருகிறோம். என் உயிர் சொந்தங்களே, மைக்கு சின்னத்தில் வாக்கு செலுத்தி மகத்தான வெற்றியை என் மண்ணில், இந்த மண்ணில், பிறந்த மண்ணில் என் தம்பி ஜெகதீசனை வெற்றி பெற செய்து இந்திய நாடாளுமன்றத்திற்குள் அனுப்புங்கள். இந்த மண்ணின் மக்களின் பிரச்சனையை இதே ஒளிவாங்கிக்கு முன்பு இந்திய நாடாளுமன்றத்தில் ஓங்கி முழங்குவான் என் உயிர் தம்பி என்கிற உறுதியை தருகிறேன். புரட்சி எப்போதும் வெல்லும். நாளை உங்கள் பிள்ளைகள் எங்களின் வெற்றியதை சொல்லும். எங்கள் இலக்கு ஒன்றுதான், எம் இனத்தின் விடுதலை. இனம் ஒன்றாவோம், இலக்கை வென்றாவோம். தமிழ் தாய் வாழ்க, தலைவர் பிரபாகரன் வாழ்க, நாம் தமிழர். எங்களின் உயிரோடும் உணர்வோடும் கலந்து வாழுகின்ற எங்கள் அன்பு உறவுகள் அனைவருக்கும் வணக்கம். இன உணர்வும் மான உணர்வும் கொண்ட எனதருமை சொந்தங்களே, எதிர்கால தமிழ் சமூகத்தை எழுச்சி மிகுந்த ஒரு புரட்சிகரமான மாற்றி சமூகமாக மாற்றி படைக்க காத்து நிற்கிற இளைய தலைமுறை புரட்சியாளர்களே, உங்கள் அனைவருக்கும் என்னுடைய அன்பும் வணக்கமும். உங்கள் பிள்ளைகள் இந்த நிலத்தில், இந்த களத்தில் இந்த அரசியலை முன்னெடுப்பதற்கு காரணம் அதிகாரம் மிக வலிமையானது. இது புரட்சியாளர் அண்ணல் அம்பேத்கர் அவர்கள் வைத்த முழக்கம். அந்த அதிகாரம் எம் மக்களுக்கானது. அதிகாரம் மிக மிக வலிமையானது. அதை அடைந்து விட்டால் அனைத்தும் எளிமையானது. எல்லா துன்பப்பூட்டுகளுக்குமான சாவி ஆட்சி அதிகாரம் மட்டுமே என்று நமக்கு அறிவுறுத்தினார் அறிவாசான் அண்ணல் அம்பேத்கர் அவர்கள். இழந்துவிட்ட உரிமையை நீ பிச்சை கேட்டு பெற முடியாது, போராடித்தான் பெற்றாக வேண்டும் என்று கற்பித்தார். கோயில்களில் எப்போதும் ஆடுகளைத்தான் பலியிடுகிறார்களே ஒழிய சிங்கங்களை அல்ல என்று நமக்கு போதித்தார். எல்லாவற்றையும் வாசித்து நேசித்த இந்த தலைமுறை தமிழ் பிள்ளைகள் எழுந்தோம் இழந்த உரிமையை மீட்க, இருக்கிற உரிமையை காக்க. என்னரும் தமிழ் சமூக தம்பி தங்கைகளே, பேரன்பு மிக்க பெற்றோர்களே, நாங்கள் பெரிதும் நம்பி நிற்கிற என் இனமான சொந்தங்களே, இங்கே பிறப்பின் அடிப்படையில் பேதம் கற்பிக்கிற, உயர்ந்தவன் தாழ்ந்தவன் என்ற பாகுபாடு பாராட்டுகிற வர்ணாசிரம தர்ம கோட்பாட்டுக்கு எதிராக ஒரு மாற்று கோட்பாட்டை நீ உருவாக்கி கொள்ளாத வரை உனக்கு விடுதலை இல்லை என்று எங்கள் தாத்தா ரெட்டமலை சீனிவாசன் அவர்கள் கற்பித்ததை உள்வாங்கிய நாங்கள் ஒரு மாற்று கோட்பாட்டை உருவாக்கி இந்த நிலத்திலே இந்த அரசியலை முன்னெடுத்து வருகிறோம். அனைவருக்கும் கல்வி, கல்விக்கேற்ற வேலை, வேலைக்கேற்ற சம்பளம், அதை கொண்டு வாழ்கிற பெருமை மிக்க வாழ்வு. பசி, பஞ்சம், ஊழல், லஞ்சம், கொலை, கொள்ளை, சாதிய இழிவு, தீண்டாமை, அடக்குமுறை, ஒடுக்குமுறை, பெண்ணி அடிமைத்தனம், பாலியல் வன்கொடுமை, மது, மத போதை, இது ஏதுமில்லாத ஒரு தூய தேசம் படைக்க துடித்து வந்த பிள்ளைகள் தான் உங்கள் பிள்ளைகள் நாங்கள். அதனால் தான் புதிய ஒரு தேசம் செய்வோம், மக்கள் புரட்சியால் அதை உறுதி செய்வோம் என்ற முழக்கத்தை முன்வைத்தோம். காட்டு வளம், கனிம வளம், நீர்வளம், நிலவளம், மலைவளம், கடல் வளம் எல்லாவற்றையும் காப்பது, இதெல்லாம் ஒவ்வொரு இந்த மண்ணின் மகனின் கடமை என்பதை உணர்ந்தறிந்துதான் இந்த நிலத்தில் இந்த புரட்சிகர அரசியலை மாறுதலுக்கான அரசியலாக செய்து வருகிறோம். இதுவரை இந்த நிலத்தில் ஆண்ட கட்சிகள் எத்தனை முறை தொடர்ந்து அதிகாரத்தில் இருந்திருக்கிறது என்பதை எண்ணி பாருங்கள் என் உயிர் சொந்தங்களே. இந்திய நாட்டை தொடர்ந்து ஆண்ட 10 ஆண்டுகள் ஆண்ட நாட்டின் பிரதமர் ஐயா Modi அவர்கள் 10 ஆண்டு கால ஆட்சியில் தான் சாதித்தது இது, நாட்டு மக்களுக்கு செய்த நன்மை இது என்று ஒன்றை சொல்லி வாக்கு கேட்க முடியவில்லை, ஓட்டு கேட்க முடியவில்லை. அதற்கு முன்பு இந்த நாட்டை 10 ஆண்டுகள் ஆண்ட காங்கிரஸ் கட்சி எங்கள் ஆட்சியின் சாதனைகள் இவை என்று ஒன்றை சொல்லி வாக்கு கேட்க முடியவில்லை. திமுக வெறும் 1000 ரூபாயே பிடித்து கட்டி கொண்டு அழுகிறது. 1000 ரூபாய் வாங்கினீர்களா, 1000 ரூபாய் வாங்கினீங்களா, 1000 ரூபாய் வாங்கினீங்களா? அதை 1000 கொடுத்து விட்டு 5000 முறை சொல்லி காட்டுகிறது. வேற எதையும் சொல்வதற்கில்லை. இதில் எது ஒன்றும் புதிய கட்சிகள் இல்லை. பல முறை பதவியை கொடுத்தீர்கள், பல முறை ஆட்சி அதிகாரத்தை செலுத்தியவர்கள், செய்தவர்கள். என்ன மாற்றத்தை, என்ன முன்னேற்றத்தை, என்ன ஏற்றத்தை என் நாடு மக்களும் கண்டார்கள்? இல்லை. அப்ப முற்றுமுழுதாக ஒரு புதிய சமூகம் படைக்க, ஒரு மாற்றத்தை உருவாக்க, எங்கும் ஊழல், எங்கும் லஞ்சம், லஞ்சம் ஊழலும் தேசிய மயமாக்கப்பட்ட தேசத்தின் பிள்ளைகளாக நாம் வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். படிப்பதற்கு பணம் கொடுத்தால்தான் நல்ல கல்வியை கற்றுக்கொள்ள முடியும் என்கிற நிலைமை. மாணவர்களின் கல்வி கடனை ரத்து செய்தோம் என்று அரசு சொல்கிறது. கடன் வாங்கி என்னை கல்வி கற்கிற நிலைக்கு வைத்தது யார்? கல்வி என்பது மானுட உரிமை, அதை கொடுக்க வேண்டியது அரசின் கடமை.
அதை கொடுக்காமல் இருப்பது மாபெரும் கொடுமை. அதை நாம் போராடி பெறாமல் இருப்பது அறிவிழந்த மடமை என்கிற புரிதலில்தான் உங்கள் பிள்ளைகள் இந்த களத்திற்கு வந்தோம். அறிவை வளர்க்கும் கல்வி, உயிரை காக்கும் மருத்துவம், உலக உயிர்களின் உயிர் தேவையாக இருக்கிற நீர், இவை விற்பனைக்கு கிடையாது என்ற சிந்தனையோடு, என்ற மாற்று கோட்பாட்டோடு இந்த களத்திற்கு வந்தோம். இலவசம் என்ற சொல் இந்த நிலத்தில் இல்லாது ஒழிக்க வேண்டும். இலவசத்திற்கு என் மக்கள் கையேந்துகிற போது தன்மானத்தை இழக்கிறார்கள். மானத்திற்காக உயிரை விட்ட இனத்தின் மக்கள் 5க்கும் 10க்கும் அரிசிக்கும் பருப்புக்கும் வேட்டிக்கும் சேலைக்கும் மிக்சிக்கும் கிரைண்டருக்கும் கையேந்தி நிற்பதா? அடிப்படை தேவைகளை கூட நிறைவேற்றிக் கொள்ள முடியாத ஏழ்மை வறுமை நிலையில் என் மக்களை வைத்தது யார்? அந்த ஆட்சி அதிகாரங்களை தகர்த்து இலவசம் பெற வேண்டிய நிலையில் இல்லாமல் என் மக்களின் வாழ்க்கை தரத்தை உயர்த்த வேண்டும் என்கிற உயர்ந்த கனவோடு இந்த களத்திற்கு வந்தோம். கற்றறிந்த பிள்ளைகள் உலக அரசியல், உள்ளூர் அரசியல், அறிவியல், புவியியல், உயிரியல் எல்லாவற்றையும் வாசித்து நேசித்தவர்கள். எல்லாவற்றையும் Marx, Lenin, Engels, Ingersoll, Socrates, Plato, Aristotle, Fidel Castro, Che Guevara, Ho Chi Minh, Lenin, Stalin எல்லாருடைய தத்துவ கோட்பாடுகளை, புத்தன், பூலே, அண்ணல் அம்பேத்கர் எல்லாவற்றையும் வாசித்து நேசித்த பிள்ளைகள். அறிவை தேடி ஓடுங்கள், நாளைய வரலாறு உங்கள் நிழலை தேடி ஓடி வரும் என்றார் அறிவாசான் அண்ணல் அம்பேத்கர். படுக்கிற இடம் கூட படிக்கிற இடத்திற்கு பக்கத்திலே இருக்க வேண்டும் என்று நூலகத்தின் பக்கத்திலே அறை எடுத்து தங்கிய அறிவாசான் நமக்கு கற்பித்தது போல எல்லாவற்றையும் சுவாசிப்பது போல வாசிப்பதும் இருக்க வேண்டும் என்ற அந்த சிந்தனை உள்வாங்கி வாசித்து நேசித்து நிற்கிற பிள்ளைகள் புதிய ஒரு கோட்பாட்டை வகுத்தோம். மாற்றம் என்பது மானுட தத்துவம், மாறாது என்ற சொல்லை தவிர மற்றவை அனைத்தும் மாறிவிடும் என்ற மகத்தான கோட்பாடு மார்க்சின் கோட்பாடு. புரட்சி என்பது என் உடன் பிறந்தவர்களே ஒரு தலைகீழ் மாற்றம், ஒரு தலைகீழ் மாற்றம். புரட்சி என்பதை நம்மால் நிகழ்த்த முடியுமா? முடியும். ஒவ்வொரு மனிதனும் தன் உள்ளங்கைகளால் அன்றாடம் நிகழ்த்தி கொண்டிருக்கிறான். சடைமுடியோடு இருக்கிற உங்களை நீங்கள் அழகு நிலையத்துக்கு சென்றால் அழகாக முடியை விட்டு அழகுபடுத்தி அனுப்புகிற செயல் புரட்சி செய்பவன் புரட்சியாளன். வருங்காலோடு நடக்கிறீர்கள், கல்லும் முள்ளும் குத்துகிறது, சுடுகிறது, காலுக்கு செருப்பு தைச்சு தருகிற செயல் புரட்சி என்றால் தைச்சு தருகிற செயல் புரட்சி, அந்த செய்பவன் புரட்சியாளன். நீங்கள் மூக்க பிடித்துக் கொண்டு கொட்டுகிற குப்பையை மூழ்கி எடுத்து ஒருவன் சுத்தம் செய்கிறான் என்றால் செயல் புரட்சி செய்கிறவன் புரட்சியாளன். நீங்கள் நடப்பதற்கு கடும்பாறையை உடைத்து நொறுக்கி பாதை செய்து தருகிற செயல் புரட்சி என்றால் செய்கிறவன் புரட்சியாளன். பசியோடு இருக்கிற உலக மக்களுக்கு உழைத்து உழைத்து ரத்தத்தை வேர்வையாக சிந்தி கண்ணு மொழி பிதுங்க கண்ணச்சதை தொங்க வெயிலிலே மழையிலே காஞ்சு நனைஞ்சு உழைச்சு உழவர் குடி உலகத்திற்கு உணவு தருகிறானே அந்த செயல் புரட்சி செய்கிறவன் புரட்சியாளன். நாள்தோறும் எத்தனை புரட்சியாளர்களை நீங்கள் கடந்து நடந்து செல்கிறீர்கள் என்பதை நினைவு வைத்துக் கொள்ளுங்கள். புரட்சி என்பது ஒவ்வொரு மனிதனும் தினந்தோறும் நிகழ்த்தக்கூடிய ஒன்று. அப்படிப்பட்ட புகழ்ச்சியை நீங்களும் நிகழ்த்தலாம். என்ன, இதுவரை இருந்த கேடுகட்ட பணநாயகத்தை வீழ்த்தி மாண்புமிக்க ஜனநாயகத்தை மலரச் செய்ய, தூய அரசியலை இந்த நிலத்திலே தன்னலமற்று உண்மையும் நேர்மையுமாக மக்களுக்கு உழைக்கிற நல்ல அரசியலை உருவாக்கி நல்ல ஆட்சியை மலரச் செய்ய உங்களால் இந்த புரட்சியை செய்ய முடியும். எப்படி? இந்த ஒற்றை விரலால் ஏப்ரல் 19 இந்த மைக்கு சின்னத்திலே வாக்கை செலுத்தி உங்களாலும் இந்த மண்ணிலே மகத்தான மாற்றத்தை, மாபெரும் புரட்சியை உண்டு பண்ண முடியும். அதனால்தான் இது மாற்றத்திற்கான எளிய மக்களின் புரட்சி என்ற முழக்கத்தை முன்வைத்து உங்கள் பிள்ளைகள் நாங்கள் இந்த அரசியல் களத்திலே தேர்தலில் நிற்கிறோம். கோடிகளை கொட்டி அல்ல, உயர்ந்த கொள்கையை முன்னிறுத்தி, கட்டுக்கட்டாக காசை வைத்துக் கொண்டல்ல, ஆகச் சிறந்த கருத்தியலை வைத்து இந்த தேர்தல் களத்திலே நிற்கிறோம். என் அன்பு மக்கள் எங்களை கைவிடவிட மாட்டார்கள் என்று அசைக்க முடியாத நம்பிக்கையில் இந்த களத்திலே நிற்கிறோம். உயிருக்கு மேலாக நாங்கள் நேசிக்கும் எங்கள் உடன் பிறந்தார்களே, உங்களின் வலிமை மிக்க வாக்கை எங்களுக்கு செலுத்துங்கள். மதிப்புமிக்க நம் உரிமைகளை சில ரொட்டி துண்டுகளுக்காக விற்பதென்பது அவமானகரமானது என்கிறார் அண்ணல் அம்பேத்கர். அதை நினைவில் வைத்துக் கொண்டு வாக்கு செலுத்துங்கள். வாக்கை விற்பதென்பது தன்மானத்தை இழப்பதற்கு சமம். மான தமிழ் மக்கள், உங்களின் வலிமை மிக்க வாக்கை அநீதிக்கு எதிராக தூக்குங்கள். எங்களுக்கு மைக்கு சின்னத்திலே செலுத்துங்கள். எங்களின் வெற்றி உங்களின் வெற்றி, உங்களின் வெற்றி நம் இனத்தின் வெற்றி, தமிழனின் தன்மானத்திற்கான வெற்றி, தமிழர் நாட்டுக்கான வெற்றி. நாட்டை காக்க, மக்களின் நலனை காக்க நீங்கள் அளிக்கும் வாக்கு பயன்படட்டும் என்பதை மனதில் வைத்துக் கொண்டு வாக்கு செலுத்துங்கள். இந்த கள்ளக்குறிச்சி தொகுதியிலே என் உயிர் தம்பி, என் அன்பு இளவல் ஜெகதீசன் அவர்களை நான் வேட்பாளராக நிறுத்தியிருக்கிறேன். ஆக சிறந்த கல்வியாளன், தகுதி வாய்ந்த ஒரு மகன். அவனை வெற்றி பெறச் செய்து நீங்கள் இந்திய நாடாளுமன்றத்திற்கு அனுப்புங்கள். உழைக்கும் அடித்தட்டு மக்களே, உங்களின் உரிமைக்கான குரலாக அதிகாரத்தை எதிர்த்து என் அன்பு தம்பி இதே ஒளிவாங்கிக்கு முன்பிருந்து முழங்குவான் என்ற உறுதியை நான் தருகிறேன். ஓட்டு போட போற பொண்ணு ஒதுங்கி நிக்காத, கண்ட கண்ட சின்னங்கண்டு கலங்கி நிக்காத, உழைக்கும் மக்கள் சின்னம் இந்த ஒளி வாங்கி சின்னம், ஏ உழைக்கும் மக்கள் சின்னம் இந்த ஒளி வாங்கி சின்னம். நாளோறும் பாடுபட்டோம் ஆனாலும் துன்பப்பட்டோம், நாளோறும் பாடுபட்டோம் ஆனாலும் துன்பப்பட்டோம், யாராருக்கோ ஓட்ட போட்டோம் ஓட்டாண்டி ஆகி புட்டோம். இந்த நிலை மாற நான் வேற என்ன கூற, இந்த நிலை மாற நான் வேற என்ன கூற. ஓட்டு போட போற அம்மா, ஓட்டு போட போற அப்பா, ஓட்டு போட போற தங்க ஒதுங்கி நிக்காத, கண்ட கண்ட சின்னங்கண்டு கலங்கி நிக்காத, உழைக்கும் மக்கள் சின்னம் இந்த ஒளி வாங்கி சின்னம், உழைக்கும் மக்கள் சின்னம் இந்த ஒளி வாங்கி சின்னம். மாற்றம் வரணும் பாரு, மாற்றம் வரணும் பாரு, மாற்றம் வரணும் பாரு, மாற்றம் வரணும் பாரு. நாட்டு மக்கள் நல்லா இருக்க நோக்கம் இருப்பதாரு. அந்த எண்ணம் கொண்ட சின்னத்துல ராசாக்கா நாம எல்லாருமே ஓட்டு போடணும் ஐயாக்கா. முயற்சி எடுக்க வேணும், முடிவு பண்ணி பார்க்க வேணும். ஏன் மக்களெல்லாம் ஒன்னா சேர்ந்து ராசாக்கா மைக்கு சின்னத்தில ஓட்டு போடணும் ஐயாக்கா. முயற்சி எடுக்க வேணும், முடிவு பண்ணி பார்க்க வேணும். மாற்றம் என்பது மானுட தத்துவம். மாறாது என்ற சொல்லை தவிர மற்றவை அனைத்தும் மாறிவிடும். மாறுவோம், மாற்றுவோம். மானமிக்க என் தமிழ் சொந்தங்களே, நம்பி நிற்கிற உங்கள் பிள்ளைகளின் கைகளை இறுகப் பற்றி எங்களை வலிமைமிக்க அரசியல் ஆற்றலாக மாற்றுங்கள். என் தம்பி ஜெகதீசன் அவர்களுக்கு மைக்கு சின்னத்திலே வாக்கு செலுத்தி வெற்றி பெறச் செய்யுங்கள். புரட்சி எப்போதும் வெல்லும், நமது வெற்றி அதை சொல்லும். இலக்கு ஒன்றுதான், இனத்தின் விடுதலை. தமிழ்தாய் வாழ்க, தலைவர் பிரபாகரன் வாழ்க, நாம் தமிழர்.
மேலும் இது போன்ற வீடியோக்களை காண Desiyavathi News யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள்.